ThinkPolitics நேயர்களுக்கு வணக்கம். நான் உங்க நிவேதிதா சந்திரசேகர். இது ThinkPolitics அரசியல் பழகு. டாஸ்மாக் நிறுவனத்துல ஆயிரம் கோடிக்கு மேல ஊழல் நடந்ததா நாடே பேசிக்கிட்டு இருக்கு. டாஸ்மாக்ல நடந்த ஊழல் பத்தி இந்த வீடியோல பார்க்கலாம். Tamilnadu ல லட்சக்கணக்கான குடும்பங்கள் சீரழிவதற்கு காரணமா இருக்கிற டாஸ்மாக் நிறுவனம் தான் இந்த stalin அரசுக்கு காமதேனுவா பணத்தை கொட்டிக்கிட்டு இருக்கு. அரசுக்கு மட்டும் இல்லாம ஆட்சியாளர்களுக்கும் பணம் காய்க்கிற மரமா திகழ்றது டாஸ்மாக் தான் அப்படிங்கறத அண்மை காலமா வெளியாகிட்டு வர செய்தி உறுதிப்படுத்துது. மூடு டாஸ்மாக மூடு அப்படின்னு பாட்டு பாடியும் டாஸ்மாகால Tamilnadu ல விதவைகள் அதிகமாகிட்டு வராங்க அப்படின்னு முதலை கண்ணீர் வடிச்சோ ஆட்சிக்கு வந்த திமுக டாஸ்மாக ஊழல் சுரங்கமா மாத்தி இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த ஊழல்ல சம்பந்தப்பட்டவங்களை பாதுகாக்கிற முயற்சியில stalin அரசு ஈடுபட்டு இருக்கிறதா குற்றச்சாட்டுகள் எழுந்திருக்கு. டாஸ்மாக் மதுபான கடைகள்ல பாட்டிலுக்கு பத்து ரூபா, இருபது ரூபா, முப்பது ரூபான்னு கூடுதலா வசூலிக்கப்பட்டதா புகார் எழுந்துச்சு. பத்து ரூபா அமைச்சர் அப்படின்னு மக்கள் கூப்பிடுற அளவுக்கு டாஸ்மாக்ல முறைகேடுகள் நடந்துட்டு இருந்துச்சு. ஒரு படத்துல அஞ்சு பைசா திருடுனா தப்பா, அஞ்சு கோடி தடவை அஞ்சு பைசா திருடுனா தப்பா, அஞ்சு கோடி பேரு அஞ்சு கோடி தடவை அஞ்சு பைசா திருடுனா தப்பா அப்படின்னு கேக்குற மாதிரி சில்லறை திருட்டு அப்படின்னு மக்கள் புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா இதையெல்லாம் மிஞ்சுற அளவுக்கு டாஸ்மாக்லயே இன்னொரு ஊழல் நடந்திருக்கு. டாஸ்மாக் மதுபான கூடத்துக்கு உரிமம் வழங்குறது, தனியார் நிறுவனங்களிடம் இருந்து டாஸ்மாக்கு மதுபானங்கள் கொள்முதல் செய்வது, வரி ஏய்ப்பு, சட்டவிரோத பண பரிவர்த்தனை, போக்குவரத்து டெண்டர் வழங்கினது ஆகியவற்றின் மூலமா ஆயிரம் கோடிக்கும் மேல முறைகேடுகள் நடந்திருக்கிறதா குற்றச்சாட்டுகள் சுமத்தப்பட்டுச்சு. இதுக்கு அடுத்து கடந்த மார்ச் மாதம் ஆறாம் தேதி முதல் எட்டாம் தேதி வரை டாஸ்மாக் தலைமை அலுவலகம் உள்ளிட்ட பல்வேறு இடங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை மேற்கொண்டது. திமுக எம்பி ஜெகத் ரட்சகனுக்கு சொந்தமான மதுபானம் தயாரிக்கிற அக்கார்ட், எஸ்என்ஜே கால்ஸ் நிறுவனத்தின் அலுவலகங்கள்லையும் சோதனை நடத்தப்பட்டுச்சு. கோவை மாவட்டம் மேட்டுப்பாளையத்துல இருக்கிற பண்ணாரி அம்மன் குழுமத்துக்கு சொந்தமான சிவாஸ் மதுபான ஆலையில சோதனை நடத்தப்பட்டுச்சு. மதுபான கொள்முதல், டாஸ்மாக் வாகன டெண்டர் உள்ளிட்டவற்றில் முறைகேடு நடத்தப்பட்டதா வருமான வரித்துறையினர் ஏற்கனவே சோதனை நடத்தினாங்க. அதுல சில முக்கிய ஆவணங்கள் சிக்கியதா சொல்லப்படுது. இந்த நிலையில அமலாக்கத்துறையின் சோதனை சட்டவிரோதமானது அப்படின்னு உயர்நீதிமன்றத்துல stalin அரசு வழக்கு தொடர்ந்துச்சு. அந்த வழக்க chennai உயர்நீதிமன்றம் தள்ளுபடி செஞ்சாங்க. அரசுக்கு சொந்தமான நிறுவனத்துல சோதனை நடத்த அரசு கிட்டேயே அனுமதி பெற வேண்டும் அப்படிங்கிறது அபத்தமான வாதம். இது குற்றவியல் நீதி அமைப்பின் அடிப்படை கொள்கைக்கு எதிரானது அப்படின்னு நீதிமன்றம் தன்னோட தீர்ப்புல குறிப்பிட்டிருந்துச்சு.
அதுக்கப்புறமா கடந்த பதினாறாம் தேதி டாஸ்மாக் நிறுவன இயக்குனர் உள்ளிட்ட முக்கிய பிரமுகர்களோட வீடுகள், அலுவலகங்கள்ல அமலாக்கத்துறை சோதனை நடத்துச்சு. அப்போ அவரோட வீட்டின் அருகே கிழித்து வீசப்பட்ட நிலையில சில ஆவணங்கள் சிக்குச்சு. அமைச்சர் அன்பில் மகேஷோட உறவினரும் திரைப்பட தயாரிப்பாளருமான ஆகாஷ் பாஸ்கரன் உள்ளிட்ட பல முக்கிய பிரமுகர்களோட வீட்டிலையும் சோதனை நடத்தப்பட்டுச்சு. அதுக்கப்புறமா துணை முதல்வர் உதயநிதி stalin ஓட நெருங்கிய நண்பரும் வலது கரமாகவும் இருக்கக்கூடிய ரத்திஷ் தலைமறைவாகி லண்டன் போயிட்டதா சொல்லப்படுது. இந்த விசாரணை அங்க இங்க அப்படின்னு தொடங்கி துணை முதல்வரோட வீட்டை நோக்கி சென்றிருக்கு. டாஸ்மாக் ஊழல் விவகாரத்துல சிக்கிற முக்கிய புள்ளிகளோட பட்டியல்ல முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி தொடங்கி stalin ஓட மகன் உதயநிதி வரைக்கும் பெயர்கள் நீண்டுகிட்டே இருக்கு. இந்த நிலையில நிதி ஆயோக் கூட்டத்துல கலந்துக்கிறதுக்காக டெல்லி போறதா stalin பிரதமரை சந்திக்க அப்பாயின்மெண்ட் வாங்கியதாகவும் சொல்லப்படுது. இத பத்தி வெள்ளை குடைக்கு நேரம் வந்து விட்டதோ அப்படின்னு எதிர்கட்சி தலைவர் edapadi கே பழனிசாமி விமர்சிச்சு இருக்கிறது அரசியல் வட்டாரத்துல பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கு. டாஸ்மாக் ஊழலால டெல்லி, ஜார்க்கண்ட், தெலுங்கானா ஆகிய மாநிலங்கள்ல அரசியல் தலைவர்கள் ஆட்சியை இழந்தாங்க. Tamilnadu ல என்ன நிலவரமோ அப்படின்னு மக்கள் எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க. இது ThinkPolitics அரசியல் பழகு.